முதலாவது இயேசு செய்த அற்புதம், முதல் அற்புதம் என்னது? நம்ம எல்லாருக்கும் தெரியும். கானா ஒரு திருமண வீட்டில தண்ணீரை அவர் திராட்சரசமாய் மாற்றினார். யோவான் ரெண்டாம் அதிகார பதினோராம் வசனத்துல இவ்விதமாய் இயேசு தன் முதலாவது அற்புதத்தை செய்தார் என்று வாசிக்கிறோம். இது என்ன அற்புதம்? மிராக்கிள் ஆஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன், மறுரூபமாக்கப்படுகிற ஒரு அற்புதம். தண்ணீர் நிறமில்லாத, வா அதாவது ருசி இல்லாத, மனமில்லாத ஒரு தண்ணீரை அழகான நிறமுள்ள, மனமுள்ள, ருசியுள்ள திராட்சரசமாய் இயேசு மாற்றுகிறார். அப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதை மிராக்கிள் ஆஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன், இயேசு செய்கிற ஒரு அற்புதம் பாருங்க. இப்போ இந்த தண்ணீரை திராட்சரசமா மாற்றி அந்த குறைவை நிறைவாக்கி மகிழ பண்ணினார். இந்தோனேஷியாவில் ஒரு எழுப்புதல் அடிக்கடி சொல்லி இருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல அதுக்கு பிறகுதான் அந்த எழுப்புதல் வேகமாய் பரவி இந்தோனேஷியா தேசம் முழுவதிலும் இன்றைக்கு பெரிய எழுப்புதல் பரவி கொண்டிருக்கிறது. இந்தோனேஷியா என்பது ஐந்து பெரிய தீவுகளும் மூவாயிரத்திற்கு அதிகமான தீவுகள் தான் அந்த இந்தோனேஷியா தேசம். ஐந்து பெரிய தீவு இருக்குது. அது இல்லாம மூவாயிரத்துக்கு மேற்பட்ட குட்டி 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 தீவுகள் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி மக்கள் அங்க வசிக்கிறாங்க. ஒரு பெரிய தேசம் அது. அதாவது உலக ஜனத்தொகையில நான்காவது அதிக ஜனத்தொகை உள்ள ஒரு தேசம் அது, இந்தோனேஷியா தேசம். அங்கு வந்து ஒரு எழுப்புதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல உண்டாகி இன்றைக்கு வரைக்கும் அந்த எழுப்புதல் பரவி கொண்டிருக்கிறாரு. அங்க ஒரு நடந்த ஒரு அற்புதம் பாருங்க. அந்த எழுப்புதல்ல சாம் ஜெபத்துரை அண்ணன் அந்த இந்தோனேஷியா எழுப்புதல்னு ஒரு புஸ்தகம் வெளியிட்டாங்க அநேக ஆண்டுகளுக்கு முன்னால. நான் அதில் வாசித்து அறிந்திருக்கிறேன். அண்ணன் நேரடியாகவும் சில காரியம் என்று சொன்னாங்க. அந்த எழுப்புதலை குறித்து நான் கேட்டபோது அதை பற்றி காரியங்களை பகிர்ந்து கொண்டாங்க. ஏன்னா அவங்க போயிருக்கிறாங்க அந்த தேசத்துக்கெல்லாம் ஊழியத்திற்கு. அங்கே தீமோர் என்கிற ஒரு தீவு இருக்கிற, தீமோர் என்கிற தீவு. அந்த தீவுல எழுப்புதலுக்கு முன்னால கொஞ்சம் கிறிஸ்தவர்கள் வசித்தார்கள். ஒரு காலத்தில் அறுபத்தஞ்சுல அந்த தேசத்துக்கு ஒரு தலைவரை கொண்டு வந்து வருவது, அவர் இஸ்லாமியராக இருந்த போதிலும் இஸ்லாம், கிறிஸ்தவம், இந்துக்கள் எல்லாருக்கும் சம உரிமை கொடுக்கும்படி அந்த தலைவர் அந்த தேசத்திலே காரிய மாற்றத்தை கொண்டு வந்தார். அதனால இந்துக்களும் இருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் தான் மெஜாரிட்டி. உலகத்திலே அதிகமான இஸ்லாமியர்கள் இருக்கிற தேசம் வந்து இந்தோனேஷியா தான். அங்கதான் அதிகமான தொகையில இருக்கிற இந்து முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அங்கே கிறிஸ்தவ சபைகளும் இருக்கிறது. அப்போ அறுபத்தைந்து ஆண்டு அந்த எழுப்புதலுக்கு முன்னால அந்த தேசத்துல பாருங்க, அந்த சர்ச்சஸ்ல ஒரு தீவுல அங்க வந்து நிறைய அந்த திராட்சை, அந்த ரசம், இந்த கம்யூனியனுக்கு அதெல்லாம் கிடைக்காது. அதனால வந்து அதை அவங்க வாங்கி வச்சிருப்பாங்க, புளிச்சு போயிடும், அது வந்து ஒரு மாதிரி போதையை கொடுத்து விடும். அதைத்தான் கம்யூனியன் சர்வீஸுக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ எழுப்புதல் வந்து ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று ஜெபிக்க ஆரம்பித்த உடனே அந்த ஜனங்கள் போய் போதகர்கிட்ட சொன்னாங்க, இந்த திராட்சரசம் புளிக்குது, ஒரு மாதிரி போதையை கொடுக்கிற மாதிரி இருக்கு, இது வேண்டாம், இதை பயன்படுத்தாதுங்க அப்படின்னு சொன்னா, அவர் சொன்னார், நாங்கள் வேற இங்க திராட்சரசம் எடுக்க வாய்ப்பு இல்லையே, அப்ப என்ன பண்ணல, இது வேண்டாம், நாங்கள் இதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்ன உடனே சரி அப்பமும் டீ, அந்த திராட்சரசம் டீ கொடுக்குறேன்னு சொல்லி டீயை கொடு கொடுக்கணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணாராம். அப்ப இந்த விசுவாசிகள்லாம் ஜெபித்த போது ஆவியானவர் ஒருத்தர்கிட்ட பேசினார், நான் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின தேவன் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் பேசியிருக்கிறார். பார்த்தீங்களா, எழுப்புதல் காலத்துல தேவன் அப்படித்தான் பேசுவார். அங்க திராட்சரசம், அந்த சுத்தமான அந்த திராட்சரசம் கிடைக்காத சூழ்நிலையில, அங்க நெருக்கமான அவசியமான சூழ்நிலையில ஆண்டவர் பேசுகிறார். கடையில அது கிடைக்குன்னா ஆண்டவர் அதை பேசியிருக்க மாட்டார். அது கிடைக்காத சூழ்நிலை, அதனால திருவிருந்து ஆராதனை பாதிக்கப்படுகிறதுன்னு சொல்லும்போது அப்போ ஆவியானவர் பேசுகிறார். உடனே அந்த விசுவாசிகள் நல்ல அபிஷேகம் பெற்றவங்க, எழுப்புதல் ஜெபக்குழு, அவங்க நல்லா கூடி கூடி ஜெபிக்கிறவங்க சொன்னாங்க போதகர்கிட்ட வந்து, ஐயா இயேசு தண்ணீரை திராட்சரசமா அன்றைக்கு மாற்றினார், நான் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றுகிற தேவன் ஜீவனோடு இருக்கிறேன்னு பேசுகிறார். அப்ப ஆண்டவர் அற்புதம் செய்ய விரும்புகிறார், நம்ம ஏன் அதுக்காக ஜெபிக்க கூடாதுன்னு சொன்ன உடனே, நீங்க அவ்வளவு விசுவாசமா இருந்தா ஜெபிக்கலான்னு சொல்லி ஒரு பாத்திரத்துல தண்ணீரை கொண்டு வந்து ஆல்டர்ல வைத்து இந்த விசுவாசிகள் எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவரே, எங்களுக்கு திருவிருந்து ஆராதனைக்கு திராட்சரசம் வேணும், அது சுத்தமான திராட்சரசம் எங்களுக்கு வேணும். நீர் அன்றைக்கு தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின தேவன் இந்த தண்ணீரை எங்களுக்கு திராட்சரசமாய் மாற்றி திருவிருந்து ஆராதனைக்கு எங்களுக்கு தாரும் என்று எல்லாரும் ஆவில நிரம்பி கருத்தா ஜெபம் பண்ணினார்கள். ஜெபம் பண்ணிட்டு இதை நீங்க ஆல்டர்ல நீங்க திராட்சரசமா பயன்படுத்துங்கன்னு சொல்லி ஆல்டர்ல வச்சுட்டாங்க. இப்ப திருவிருந்து ஆராதனை நடக்கும்போது போதகர் போய் அந்த பாத்திரத்திலிருந்து தண்ணீரை ஊற்றும் போது திராட்சரசமாய் மாறி இருந்தது. உண்மையா நடந்த சம்பவம் ரொம்ப அற்புதமாய் திராட்சரசமாய் மாறி இருந்தது. அது ஒரு தீவு, அதுல எழுதப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட அறுபது முறை அந்த மாதிரி தண்ணீர் திராட்சரசமாய் மாறி இருக்கிறது என்பதாக. பாத்தீங்களா, டிரான்ஸ்பர்மேஷன், ஒரு மாற்றம். அன்றைக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் இன்றைக்கு அற்புதம் செய்கிறவர். அங்கு திராட்சரசம் தேவைப்பட்டது, அந்த ஆராதனைக்கு அவசியம். அதுக்காக ஆண்டவர் ஜெபிக்க சொன்னார். ஜெபித்த போது இந்த அற்புதம் நடந்தது. ஆனா சும்மா பாட்டில் தண்ணி வச்சுக்கிட்டு நான் தண்ணீரை திராட்சை மாத்துறேன்றதெல்லாம் இந்த மேஜிக் எல்லாம் இயேசு செய்ய மாட்டார். நல்லா விளங்கி கொள்ளுங்க. எதுக்கு மாத்தணும் ஆண்டவர் கேட்பார். ஆண்டவர் இந்த தண்ணியை திராட்சரசம் மாத்துங்கன்னா எதுக்கு மாத்தணும்னு கேட்பார். எங்களுக்கு ஆராதனை பயன்படுத்தணும், அதான் கடையில் கிடைக்கல, அதுக்குன்னு இப்போ வச்சு விற்கிறாங்கல்ல, வாங்கிக்க.
கிடைக்காத சூழ்நிலையில தான் ஆண்டவர் அற்புதம் செய்வார். நீங்க விளங்கி கொள்ளுங்க, ஆண்டவர் எப்போ அற்புதம் செய்வார்? இந்த மாதிரி சூழ்நிலையில கிடைக்கல, இதுல ஒரு அற்புதம் நடந்தாதான் முடியும், அப்பதான் தேவன் அற்புதம் செய்வார். நீங்க நல்லா விளங்கி கொள்ள வேண்டும். அதான் கடையில கிடைக்கிறதுல வாங்கி நீங்க திருவிருந்தில பயன்படுத்துங்கன்னு சொல்லிடுவார். அந்த சூழ்நிலை இல்லாத போது ஆவியானவர் பேசுகிறார். அவங்கள மாம்சத்துல வைராக்கியத்துல ஆண்டவர் தண்ணீரை திராட்சரசமா மாத்தினார். நம்மளும் ஜெபிக்கல அப்படி சொல்லல, ஆவியானவர் பேசுகிறார். அதனால தான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சுகமளிக்கிற வரம், அற்புதம் செய்கிற சக்தி வர செயல்படுவதற்கு தேவனோடு அந்த இணைப்பு சரியா இருக்கணும். ஆவியானுடைய குரலை சரியா கவனிக்கணும். அப்பதான் அற்புதத்தை பார்க்க முடியும். சரியா? அதை ஆண்டவர் செய்திருக்கிறார். அப்போ ஒரு காலத்துல திராட்சரசம் தாராளமாய் கிடைக்க ஆரம்பிச்ச உடனே அந்த அற்புதம் நின்று விட்டது. இனி அவங்களுக்கு அவசியம் இல்லை. அதைத்தான் நீங்க விளங்கி கொள்ளணும். சரியா? அடுத்தது இன்னொரு இயேசு செய்த அற்புதம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது. ஐந்தப்பம் ரெண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேரை கர்த்தர் போஷித்தார். ஏழு அப்பம் சில மீன்களை கொண்டு நாலாயிரம் பேரை போஷித்தார் என்று வாசிக்கிறோம். மத்தேயு பதினாலாம் அதிகாரம் பதினைந்துல இருந்து இருபத்தி ஒன்று, மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி எட்டு, இந்த ரெண்டு இடத்துல இந்த அற்புதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இது என்ன அற்புதம்? மிராக்கிள் ஆஃப் மல்டிபிகேஷன், அதாவது பெருக செய்கிற அற்புதம். இது பெருக ரெண்டு அஞ்சப்பம் ரெண்டு மீன் தான் இருக்குது. ஐயாயிரம் புருஷர்கள் மாத்திரம். நம்ம ஐயாயிரம் ஐயாயிரம்னு சொல்லி புருஷர்கள் மாத்திரன்னு வேதம் குறிப்பிடுது. புருஷர்களே ஐயாயிரம்னா பெண்கள் அதை விட அதிகம் இருந்திருப்பாங்களா? பத்தாயிரம் பேராவது இருந்திருப்பாங்க. சின்ன பிள்ளைகள் அதை விட பெருக்கமா. ஒரு வீட்டுக்கு ரெண்டு பிள்ளைகள்னா என்னாச்சு, பெண்கள் கூட்டிட்டு வந்திருப்பாங்க. சிறு பிள்ளைகளா இருந்தாங்க. சிறு பையன் தான் அதை கொண்டு வருகிற அப்பத்தையே ஆண்டவிடத்துல. கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் இருக்கிறாங்க இயேசுடைய பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டு. ஐந்தப்ப ரெண்டு மீனை பெருக பண்ணி எல்லாரையும் திருப்தியாய் போஷித்து மீதியான துணிக்கைகளை எடுத்தார்கள். இது பெருக செய்கிற அற்புதம். It is a miracle. பாருங்க, அற்புதம் இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு காரியம், நம்ப முடியாத காரியம். என்னங்க எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு, எல்லாரும் சாப்பிட்றாங்க, திருப்தி ஆயிட்டாங்க. ரெண்டு முறை இந்த அற்புதம் நடைபெற்றது. பழைய ஏற்பாட்டுல கூட ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரத்துல ஒரு விதவை எலிசா கிட்ட வந்து சொல்றா, கடன், என் கணவர் கடன் பட்டதுனால கடன்காரங்க பிள்ளைகளை பிடிக்க வர்றாங்க, என்ன பண்றது? எலிசா கேட்கிறா, உன் வீட்டுல என்ன இருக்குது, உன்கிட்ட என்ன இருக்குது? ஒரு குடம் என்ன இருக்குது, அவ்வளவுதான். சரி, எல்லா பக்கத்து வீட்டுல எல்லாம் பாத்திரம் வாங்கு, அந்த குடத்துல இருக்க தண்ணியை எண்ணெயை ஊற்று, எல்லாம் நிரம்பிரும். நீ அதை விற்று கடனை அடைச்சிட்டு நீயும் உன் பிள்ளைகளை சந்தோஷமா வாழுங்க. அதே மாதிரி பெருக பண்ணுகிற அற்புதம், மிராக்கிள் ஆஃப் மல்டிபிகேஷன். பாருங்க, ஊற்ற ஊற்ற அப்படியே எல்லா பாத்திரமும் நிரம்புகிறது. அதை விற்று கடன் அடைச்சிட்டு மீதியான பணத்தை வச்சு சந்தோஷமா வாழ்ந்தார்கள் என்று வசனத்திலே பார்க்கிறோம். அதே மாதிரி எனக்கு ஒரு வாலிப சகோதரனை தெரியும். இப்போ ஊழியக்காரராக இருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கையில நடந்த அற்புதத்தை சொன்னார். அவர் வாலிபனாய் ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டு ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்த உடனே ஆண்டவர் சொன்னார், பைபிள் காலேஜில் போய் கொஞ்சம் படி, உன்னை ஆயத்தப்படுத்திக்கொள்னு சொல்லி. ஆனால் இவரை படிக்க வைக்க யாரும் இல்லை, உதவி செய்ய எந்த சபையும் இல்லை, குடும்பத்தாரும் இல்லை. விசுவாசத்தோடு போய் பைபிள் காலேஜில் ஜாயின் பண்ணிட்டார். சரி ஆண்டவரே படிக்கிறேன்னு. அதனால வந்து ரொம்ப கஷ்டம், அந்த பணம் காசு கையில் கிடையாது. அதனால அங்கே கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு ஜெபிச்சுட்டு படித்து கொண்டு இருந்தார். ஆனால் அந்த சோப்பு வாங்கணும், எண்ணெய் வாங்கணும், அப்புறம் வந்து இது மாதிரி காரியங்களுக்கு கொஞ்சம் தேவை இருக்குல்ல, அது கூட கையில் காசு இல்லை. ஒரு சமயம் அவர் தலையில தேய்க்கிறதுக்கு எண்ணெய் வாங்கி வச்சிருந்தார். தேங்காய் எண்ணெய் அது மாதிரி தான் யூஸ் பண்ணாங்க. ஒரு பாட்டில் வச்சிருந்தார். அது குறைஞ்சிக்கிட்டே வந்துதா, கடைசியா கொஞ்சோல இருக்குது, அதான் கடைசி. இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டா நாளைக்கு எண்ணெய் இல்லை, வாங்க காசு இல்லை. அப்போ இது வாங்க காசும் இல்லை, கடைசி கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்குது, ஃபைனல் டே முடிய போகிறாரு. அப்போ அவர் சொன்ன அந்த பாட்டில் எடுத்து கையில வச்சு, ஆண்டவரே நான் உமக்கு ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன், உம்மை சார்ந்து நிற்கிறேன், என் கையில காசும் இல்லை, இவ்வளவுதான் எண்ணெய் இருக்குது, நீர் பெருக செய்கிற தேவன் ஆண்டவரே, இதை ஆசீர்வதித்து இந்த எண்ணெயை பெருக பண்ணி எனக்கு உதவி செய்யுங்க, ஏன்னா என் கையில காசு இல்லை அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணினார். ஜெபிச்சுட்டு வச்சுட்டார். அந்த எண்ணெயை அவர் தேய்ச்சிட்டு குளிக்க போனாரு. திரும்ப வந்து பார்த்தா அதே அளவு எண்ணெய் இருக்குது. அவர் சொன்னார், பிரதர், ஒவ்வொரு நாளும் அந்த எண்ணெய் பயன்படுத்துவேன், அது தீர்ந்தே போகவில்லை. பல நாட்கள் அந்த எண்ணெய் அதே அளவு குறையாமல் இருந்து கொண்டே இருந்தது. அதான் மிராக்கிள் ஆஃப் மல்டிபிகேஷன். எப்ப நடந்தது? அவர் கையில நூறு ரூபாய் இருந்திருந்தா அந்த அற்புதம் நடந்திருக்காது. விவு கடையில வாங்கிக்கன்னு சொல்லியிருப்பார் ஆண்டவர். நான் தான் காசு கொடுத்துருக்கேன்ல, இப்ப எண்ணெய் வாங்கிக்க. முடியாத பட்சம் இனி வாங்க காசு இல்லை, வழி இல்லை, உம்மை சார்ந்து நிக்கிற ஆண்டவரே நீங்க இதை ஆசீர்வதிங்கன்னு சொன்ன போது அங்க அற்புதம் நடக்கிறாரு. அப்பதான் ஆண்டவர் அற்புதம் செய்வார். சும்மா ஆண்டவர் வச்சு வேடிக்கை காமிக்கிறதுக்கு பாரு மிராக்கிள் அற்புதம் இந்த இதெல்லாம் காமிக்க கூடாது, சரியா? சூழ் ஆண்டவருடைய ஆவியானுடைய ஆலோசனை பெற்றுக்கொள்ளணும். தேவன் அதை செய்தார் பாருங்க. எனக்கு ஒரு விசுவாச குடும்பத்தில் நடந்த அற்புதத்தை சொன்னாங்க. நல்ல அபிஷேகம் பெற்றவங்க, ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்றவங்க, கணவன் மனைவி ஒரு பிள்ளை, மூணு பேர் தான். ரொம்ப மிடில் கிளாஸ் சாதாரண குடும்பம். ஒரு நாள் மத்தியான சாப்பாட்டு வேளை, மூணு பேருக்கு சமையல் பண்ணியிருக்காங்க. சாதம் குழம்பு கூட்டெல்லாம் வச்சுட்டாங்க. அவங்க சாப்பிடணும் அப்படி நினைக்கிற டைமில் ஒரு பத்து ஊழியர்கள் வந்துட்டாங்க. பத்து ஊழியக்காரங்க, பாஸ்டர்மாரு அவங்கெல்லாம் சந்தோஷ் சிஸ்டர் மாதிரிலாம் வந்துட்டாங்க. வந்த உடனே பத்து பேர் வந்துட்டு அவங்க ரொம்ப சந்தோஷம், ஊழியக்காரங்க வந்துட்டாங்கன்னு. மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பாட்டு வேலையில வந்திருக்கிறாங்க. அவங்க ஊழியெல்லாம் செஞ்சுட்டு நான் உங்க வீடு இங்கே இருக்கிற வந்தோம் அப்படின்னு சொல்லி பசியோடு வந்தோம், உங்க வீட்டில் வந்தால் சாப்பிடலான்னு வந்திருக்கிறோன்னு சொல்றாங்க. கர்த்தருடைய ஊழியக்காரங்க ஊழியக்காரங்க ஊழியம் செய்துட்டு களைப்பா வந்திருக்கிறாங்க.
இந்த விசுவாசிகள் வீ வீட்டுகளை பார்க்குறாங்க, என்ன இருக்குன்னு கேட்டால் மூணு பேருக்கு தான் நான் சமைச்சிருக்கிறேன் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு, அதுக்கு தான் நம்மகிட்ட ரைஸ் இருந்தது, இப்போ நம்மகிட்ட அதுக்கு உடனே நம்ம வாங்குறதுக்கு இப்போ முடியாது, போய் வாங்கிட்டு வந்து சமைக்கிறதுக்கு இவ்வளோதான் நம்மகிட்ட இருக்குது, மூணு பேர் சாப்பாடு தான் இருக்குது, பத்து பேர் வந்திருக்கிறாங்க, எப்படி செய்ய போகிறதுன்னு பதஷ்டம் அவங்களுக்கு. ஆனால் இனி போய் வாங்கிட்டு வர்றதுக்கு உடனே வசதியும் கிடையாது, இருக்கிறதுல அவங்க செஞ்சு முடிச்சிட்டாங்க, என்ன பண்றது? அப்போ அந்த கணவர் சொன்னார், அவங்க சொன்னாங்க, இல்லை ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் ஐந்தப்ப ரெண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு மேலே இருபதாயிரம் பேருக்கு மேலே போஷித்தார்ல, இவங்க ஊழியக்காரங்க, கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த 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 சமைச்ச சாதம் குழம்பு எல்லாத்தையும் வச்சு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபிக்கிறாங்க. ஆண்டவர் எங்கள் வீட்டுக்கு உங்களுடைய ஊழியக்காரங்க வந்திருக்கிறாங்க, அவங்கள பசியோடு அனுப்பக்கூடாது, எங்கிட்ட இவ்வளவுதான் இருக்குது, இதை நீங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபம் பண்ணிட்டு எல்லாருக்கும் பரிமாற ஆரம்பிச்சாங்க. எடுக்க எடுக்க சாதம் வந்துகிட்டே இருக்குது, ஊற்ற ஊற்ற குழம்பு வந்துகிட்டே இருக்கு, குறையவே இல்லை. நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு அவங்க எல்லாம் ஜெபம் பண்ணிட்டு மகிழ்ச்சியோடு போனாங்க. திரும்பி வந்து பார்க்கும்போது ஆரம்பத்துல எவ்வளவு சமைச்சு வச்சிருந்தா அதே அளவு சாதம் இருக்குது, அதே அளவு குழம்பு இருக்கு. அந்த வீட்டார் இருக்கிற மூணு பேருக்குள்ள சாப்பாடு இருக்கிறது. ஆச்சரியப்பட்டு போனார்கள். இதுதான் அற்புதம் பாருங்க. சரியான நேரத்துல, நெருக்கடியான நேரத்துல ஆண்டவருடைய மகிமைக்காக செய்கிற அற்புதம். இன்றைக்கும் இதே மாதிரி அற்புதம் செய்கிறார் ஆண்டவர். இப்போ இனிமேல் உங்க வாழ்க்கையில செய்வார், உங்களை கொண்டும் ஆண்டவர் செய்வார். எலியாஸ் எலிசாவை கொண்டு ஒரு விதவைக்கு செய்த மாதிரி உங்களை கொண்டும் ஆண்டவர் செய்வார். நீங்க விசுவாசிங்க. இது வந்து மிராக்கிள் ஆஃப் மல்டிபிகேஷன். இன்னொரு அற்புதம் பாருங்களேன். இயேசுவின் நாட்கள் நட மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிக்கும் போது, காற்றையும் கடலையும் அதட்டி இயேசு அமைதல் படுத்தினார். Miracle of power over nature. இயற்கையின் மேல அதிகாரம் செலுத்துகிற ஒரு அற்புதம் பாருங்க. ஆண்டவர் பாருங்க, காற்று கடல் எல்லாம் வந்து ஆண்டவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறாரு. அப்போ நீங்க எலியா வந்து வானத்தை அடைக்கிறாரு, மழை பெய்யாமல் போகிறாரு. மறுபடியும் ஜெபிக்கிறார், மழை பொழிகிறாரு. எல்லாமே தேவ சித்தத்தின்படி நடக்கணும். நீங்க மாம்ச வைராக்கியத்தால் அதை செஞ்சிடும் இதை செஞ்சிடும் வரம் இருக்கு அப்படிலாம் செயல்படக்கூடாது. ஆவியானவர் தான் அந்த வரத்தை செயல்படுத்தணும். நீங்க இடம் கொடுக்கணும். அப்ப ஆவியானவருடைய குரலை கேட்க ஜாக்கிரதையா இருக்கணும். அப்ப உங்களுடைய ஜெபம், உங்களுடைய பரிசுத்தம், தேவனோட ஐக்கியம் ரொம்ப கவனமா இருக்கணும். சரியா? இந்தோனேஷியா எழுப்புதல நடந்த ஒரு அற்புதத்தை வாசித்தேன். இந்த தீமோர் தீவில தான் எழுப்புதல் பரவி இருக்கிறாரு.
தீமோர் என்ற தீவுல ஒரு சுவிசேஷ குழு, ஜெபக்குழு, அவங்க நல்லா கூடி ஆண்கள் பெண்கள் சிறு பிள்ளைகள் நல்லா ஜெபிச்சிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, சுவிசேஷத்தை குழுவா போய் அறிவிப்பாங்க, டீமா போவாங்க, கிராமம் கிராம சுவிசேஷம் அறிவிப்பாங்க. அப்ப ஆண்டவர் பலத்த அற்புத அடையாளங்களை உங்களை கொண்டு செய்திருக்கிறார். அப்பதான் எழுப்புதல் பரவி இருக்கிறாரு. உங்களை பயன்படுத்த போறார். நீங்க டீமா ஜெபிங்க, குழுவா ஜெபிங்க. ஒரு குழுவா ஜெபித்து குழுவா ஊழியம் செய்யணும். சின்ன பிள்ளைகள் டீம், வாலிபர் டீம், வயதானவங்க டீம், நீங்க எழும்பணும், நீங்க ஜெபிக்கணும். ஆண்டவர் பயன்படுத்த போகிறார். இந்த தீமோர் தீவில் இருக்கிற இந்த ஜெப குழுவினர் அவங்க பார்த்தாங்க, தூரத்தில் இருக்கிற ஒரு தீவுக்கு சுவிசேஷ அறிவிக்கணும் ஆவியானவர் ஏவுதலை கொடுத்தார். அப்ப சொன்னாங்க, நம்மெல்லாம் ஜெபம் பண்ணி ஆயத்தப்பட்டு அந்த தீவில் இருக்கிற மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கணும் ஆண்டவர் சொல்லுகிறான்னு சொன்னோடனே ஜெபம் பண்ணி புறப்பட்டாங்க. ஒரு டீமா கப்பல்ல மூலமா தான் போக முடியும். கப்பல்ல டிக்கெட் எடுத்து எல்லாரும் கப்பல்ல ஏறிட்டாங்க. அந்த கப்பல் நடுக்கடலுக்கு வந்தபோது திடீரென்று சுழல் காற்று வீச ஆரம்பித்தது. பெரும் அலைகள் கொந்தளிக்க ஆரம்பித்தது. கப்பல் தடுமாற ஆரம்பித்தது. கமிழ்ந்து போகிற சூழ்நிலை பயங்கரமா. கப்பல் கேப்டன், அவங்க வந்து இஸ்லாமிய மக்கள் தான் அதை நடத்துறாங்க, அவங்க தான் மெஜாரிட்டி. அவர் தான் கப்பல் கேப்டன். அவர் வந்து பிரயாசப்படுகிறார். அந்த வேலை பார்க்குற எல்லாரும் வந்து அவங்க வந்து பல விதங்களில இந்த இதுல தான் கப்பலை காப்பாற்ற போராடுறாங்க, முடியலை. அந்த சமயத்துல அந்த சுழல் காற்று அடித்து எல்லாருக்குள்ள மரண பயம். அப்ப ஆவியானவர் பேசினார். இந்த ஜெப குழுவினர் உள்ள இருக்கிறாங்க, அவங்களுக்கு முதல் அனுபவம். அவங்க ஜெபிக்கும் போது ஆவியானவர் பேசுறாரு, நீங்க ஜெபம் பண்ணுங்க, இந்த காத்து கடலை நான் அமைதல் படுத்திருவேன், நீங்க போய் கேப்டன்ட்ட பேசுங்கன்னு ஆண்டவர் தூண்டினார். உடனே இந்த இதுக்கு ஒரு தலைவர் இருக்கிறார், ஜெப குழுவுக்கு ஒரு லீடர். அவர் போய் கேப்டன்ட்ட, ஐயா நீங்க எனக்கு ஒரு காரியம் செய்வீங்களா, இந்த காத்து கடல் நின்னுறோம், என்ன எப்படி நிறுத்த முடியும், நீங்க எல்லாரையும் அமைதல் படுத்துங்க, யாரும் ஒரு வேலை செய்யக்கூடாது, எல்லாம் அப்படி அமைதியா இருங்க, ஒரு வேலையும் நடக்கக்கூடாது, நீங்க அங்க செய்யறதுங்க எல்லாரும் அமைதியெல்லாம் இருங்க, நாங்க இயேசு கிறிஸ்துவோட ஒரு ஜெபம் பண்றோம், இந்த காற்று கடல் அமர்ந்துரும், கப்பல் போய் சேர்ந்துரும். நீ அவன் சொன்னாங்க, உங்களுக்கு என்ன மென்டலா உங்களுக்கு, நான் இந்த கப்பலில் எவ்வளோ பிரயாணப்பட்டிருக்கேன், இந்த சுழல் காற்றுல அப்படிலாம் நிற்காது, எனக்கு தெரியும், நீங்கள் போய் சும்மா ஓரமாக ஒதுங்கி நில்லுங்க, எங்களுக்கும் கடவுள் இருக்கார், நீங்கள் சொல்ல வந்துட்டீங்கன்னு அசட்டை பண்ணி அனுப்பிட்டார். இவங்க வந்துட்டாங்க. அவங்க திரும்ப முயற்சி பண்றாங்க, முயற்சி பண்றாங்க. இப்ப கப்பல் கவிழ்ந்து விடுகிற சூழ்நிலை வந்து விட்டது. இனி தப்பி பிழைக்க வழி இல்லை என்ற அளவுக்கு பெரும் காற்றில் அகப்பட்டு கொண்டது. கேப்டன் பார்த்தா வேறு வழி இல்லாம அவங்கள கூப்பிட்டான், நீங்க என்னவோ ஜெபம் பண்றேன்னு சொல்றீங்களே, நாங்க பண்ணி பார்த்துட்டு ஒண்ணும் முடியல, நீங்க ஜெபம் பண்ண-, அப்ப எல்லாரும் அமைதியா இருக்க சொல்லுங்க, எது வேலை செய்யக்கூடாது, நீங்க எதுவும் முயற்சி பண்ணக்கூடாது, அப்பதான் ஜெபம் பண்ணுவோம் சார், எல்லாம் அமைதியா இருங்கன்றாங்க. கப்பல் அப்படியே ஆடி நிக்குது. இவங்க உடனே வந்து சுத்தி நின்று ஒரு பாட்டு பாடி ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காற்று கடல் அமைதியாகட்டும் அப்படின்னு ஜெபிச்சாங்க பாருங்க. டக்குன்னு ஒரு மாற்றம்.
காற்று நின்று விட்டது, கடல் கொந்தளிப்பு நின்று விட்டது, அமைதியாகி. கேப்டன் அதிசயப்பட்டு போனான், இப்படி ஒரு கடவுளா அப்படின்னு சொல்லி, இந்த கடவுளை எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டான். கரைக்கு வந்து சேர்ந்த உடனே கப்பலுக்கு வேறு பேர் வச்சிருந்தா அதை அழிச்சிட்டு புது சிருஷ்டி என்று கப்பல் பேரையே மாத்திட்டான் அவன். அந்த மாதிரி அற்புதம் நடைபெற்றது. இயற்கையின் மீது அதிகாரம் உங்களுக்கு ஆண்டவர் தருவார். நீங்க ஜெபம் பண்ணி ஏற்ற நேரத்துல, அவசியமான நேரத்துல தான் அதை பயன்படுத்த வைப்பார். உங்க புகழுக்காகவோ பேருக்காக அல்ல, ஜனங்களுக்கு உதவி செய்ய இந்த அற்புதம் வெளிப்படும். சரியா? அப்ப இந்த மாதிரி இன்னும் சில அற்புதங்கள் இருக்கிறாரு. இந்த அற்புதங்களை செய்கிற சக்தி எனக்கு வேணும். நானும் உம்முடைய அற்புத வல்லமையை ஜனங்களுக்கு வெளிப்படுத்தணும். என்ன அபிஷேகம் எல்லாம் எழும்புங்க. ரெண்டே நிமிடம் நம்ம ஜெபிக்க போறோம். கருத்தா எல்லாம் நீங்க அப்படியே வலதுகரம் உயர்த்தி, ஆண்டவரே உம்முடைய ஆவியினால் நிரப்பும், உம்முடைய அபிஷேகத்தினால் என்னை நிரப்பும், உம்முடைய வல்லமையினால் என்னை நிரப்பும். எனக்கு இந்த அபிஷேகம் வேணும், வல்லமை வேணும், வரங்கள் வேணும்.